என்னுடைய ஃபிலிம் இன்ஸ்டியூட் சீனியர் அண்ணன் RV Udhayakumar அவர்களுக்கும், அண்ணன் RK Selvamani அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் சக கலைஞர்கள், திரைப்பட டெக்னீஷியன் மேடையில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மற்றும் மேடையில் முன்னால் இருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும், மற்றும் திரைப்பட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில் நிறை இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. வள்ளுவன் அவர் சொன்னாரு, இயக்குனர் இதுக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த நாட்டிற்கோ இந்த தேசத்திற்கோ துரோகம் செஞ்சால் அவனை கொன்னா கூட அது தர்மம் அப்படின்னாரு. கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்போ செப்டம்பர் 27 கடந்த மாதம் நீங்களே புரிஞ்சுக்கிங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத. வள்ளுவன் இயக்குனரை எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும். நான் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 வருஷமாச்சு. நடிக்க ஆரம்பித்தது ரமணா தான் என்னுடைய முதல் படம். கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இந்த படத்தை அவருடைய இயக்குனர், நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனராக இணை இயக்குனராக இருக்கும்போது அவர் படங்களில் நான் வேலை செஞ்சுருக்கிறேன்.
இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சங்கர் சாரதி அவர்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடைச்சிது. அவர் மூலியமாக தான் இந்த ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே எனக்கு கிடைச்சாங்க. இந்த மேடையும் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களை எல்லாரையும் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக அப்படியெல்லாம் ஒன்றும் ஷூட் பண்ண முடியல. இயக்குனராக அவருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு, நடிகர்களாக எங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருந்துச்சு, ப்ரொடியூசராக அவங்களுக்கும் பல கஷ்டங்கள் இருந்துச்சு. எல்லாமே அதை தாண்டி தாண்டி தான் அந்த கஷ்டத்தை சகிச்சு தான் இந்த பிள்ளைய பெற்று எடுத்திருக்காங்க. எடுத்த உடனே அப்படியே அப்படின்னு சொல்கிறக்குள்ள இந்த படம் வரலை. இந்த படத்துக்காக ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க, ரொம்ப பொறுமையாகவும் இருந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ப்ராடக்ட் வெளியே வந்திருக்கு. நானே ரொம்ப பிரமிப்பாக தான் பார்க்குறேன் இந்த டீசரை பார்க்கும்போது, சாங் பார்க்கும்போது. ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் ஒன்றும் உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. இந்த படம் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெண்டாவது, சைலேஷ் அவர் சொல்லும்போது, சாரி சைலேஷோட அவர் இணை தயாரிப்பாளர் பேசும்போது, பாலா பேசும்போது சொன்னார், நாங்கள் தமிழ் சினிமாவை வாழ வைக்க வந்திருக்கோம்னு. ஆக்சுவலாக வந்து அது அந்த அர்த்தம் கிடையாது. எல்லாரும் பேசிட்டாங்க, இருந்தாலும் நானும் பேசுகிறேன் அதை பற்றி. ஏன்னு கேட்டால் அவரை ரொம்ப க்ளோஸாக இவங்க கூடலாம் நான் பழகியிருக்கேன், அதனால சொல்கிறேன். அவங்க இருக்கிற ஊர் வேற, வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் வேற, தமிழ்நாடு கிடையாது. அதனால ரொம்ப தூரத்தில் அயல் தேசத்தில் இருக்கிறனால அவங்களுடைய பேச்சோட ஸ்லாங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து அங்கே ரொம்ப வருஷமாக அங்கே இருக்கிறனால அது அவங்க வாழ்ந்துட்டு இருக்க பூமியாகவும், இங்கே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்ததுனால இப்படி சொல்லிட்டாங்க. அதனால இதை யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். அவங்க கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் வந்திருக்காங்க. அவங்க சொன்ன உள்ள அர்த்தம் வந்து நல்ல அர்த்தம் தான், சொன்ன வார்த்தை தான் வந்து கொஞ்சம் வேற மாதிரியான வார்த்தை. அதனால யாரும் அதை ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் பேசினாங்க. என்ன சொன்னாங்க, நடிகர்லாம் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு. கண்டிப்பாக ஒரு இடத்துல நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அதுக்கு உண்டான பதிலை நம்ம சொல்ல வேண்டியதுதான் இருக்கும் இல்லையா? எல்லா நடிகரும் நல்லாலாம் வாழலை, அவங்கவுங்களுக்கு உண்டான கஷ்டம் அவங்கவுங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நம்மளால கீழே இறங்கவே முடியாது. எவ்வளவுதான் தள்ளினாலும் நம்ம அந்த பந்து மாதிரி எம்பி எம்பி மேலதான் வரக்கு ட்ரை பண்ணுவோமே ஒழிஞ்சு திரும்பி நம்ம மூழ்கிடுவோம்னு யாருக்குமே அதுக்கு ஆசை கிடையாது. நீங்க 90 வயசு கிழவனை கூப்பிட்டு கேளுங்க, எப்பா நீ நாளைக்கு செத்து போயிடுவேன்னு சொல்லுவான். ஐயோ நாளைக்கு நான் செத்துருவேனா அப்படின்னு தான் அவன் கேட்பான். பரவாயில்லப்பா நான் செத்தா செத்துட்டு போறேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப 99% யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து கீழே வர்றதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்போ ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், மியூசிக் டைரக்டர், கேமராமேன், யாரை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, டெக்னீஷியன் கூட எடுத்துக்கோங்க, ட்ராலி தள்ளுற பையனை கூட எடுத்துக்கோங்க. அவங்க ஒரு நாள் ஒரு கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டில் சாப்பாட்டு காசு இல்லை அப்படின்னா அவங்க வெளியே போய் வேலைக்கு போனால் யாருமே அவங்கள டீஸ் பண்ண போறதில்ல, யாருமே அவங்கள பிரமிப்பாக பார்க்க போறதில்ல. புரியுதுங்களா? ஆனால் அதுலேயும் ஒரு சில இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களை கண்டிப்பாக வெளியில தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரெஜிஸ்டர் ஆனவங்களை தெரிஞ்சிருக்கும். நான் சொல்றது பொதுவாக சொல்றேன். ஆனால் சின்ன கேரக்டர், சின்ன சின்ன கேரக்டர் பண்ண நடிகர்களை கூட பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். ஏன் நான் அதுல கடந்து வந்ததுனால அந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். அவங்கவுங்க செய்யற வேலையை எல்லாருமே சரியா செஞ்சிட்டோம்னா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. இயக்குனர் கரெக்டா இயக்கம் பண்ணணும், ப்ரொடியூசர் கரெக்டா ப்ரொடியூஸ் பண்ணணும். அவங்களோட வேலை என்னென்ன, சம்பளம் கரெக்டாக கொடுக்கணும். சம்பளம் பேசும்போது நீங்க கம்மியா பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. 100 ரூபா பேசுங்க ஒரு நாளைக்கு, அந்த 100 ரூபாய் கரெக்டாக கொடுங்க. இயக்குனரா டேஸ் சொல்றீங்களா, இத்தனை நாளுங்க உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்றீங்களா, 10 நாள்ல 10 நாள் வேலை சொல்லுங்க, 10 நாள்ல படத்தை முடிங்க. அப்போ அவங்க வேலையும் சரியா இருக்கும். நடிகரா நடிக்க வரேன்னு சொன்ன நேரத்துக்கு கரெக்டா போகணும். அதை முடிச்சிட்டாங்கன்னா அவங்களோட என்ன நடிக்கணும்னு சொல்றாங்களோ அதை நடிச்சு கொடுக்கணும். அது நம்மளோட வேலை. அதுல நம்ம குறை வச்சோம்னா நம்ம தவறு, சரிங்களா? அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க சரியா செஞ்சு எல்லாருக்குமே சிறப்பு. இப்போ என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் நான் சொல்றேன். நான் கோயம்பேடு மார்க்கெட்ல ஹோட்டல் வச்சிருந்தேன்.
சரிங்களா? நைட் ஆனால் அங்கே வந்து நைட்டும் பகலும் ஹோட்டல் வைக்கணும், 4 மணி நேரம் தான் கேப்பு கிடைக்கும். பாத்திரம் கழுவிட்டு இருப்பேன். பாத்திரம் கழுவிட்டு இருந்தால் ஒருத்தன் வந்து இங்க சொல்லுவான், தபர் சினிமாவில் சம்பாதிக்கிற காசு பத்திரம் நீங்கள் வந்து எச்சி எச்சி பாத்திரம் கழுவுது பார், நம்ம காதில் விழுகும். கண்ணில் தண்ணி வடிச்சிட்டு நான் கழுவிட்டு இருப்பேன் கொரோனா டைமில். ஏன்னா எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நமக்கும் குடும்பம் இருக்குது, நம்மளை நம்பி ஒரு சில பாதைகளை நம்ம பயணம் பண்ணிட்டு இருப்போம், நம்மளை நம்பி 10 பேர் இருப்பாங்க, அந்த 10 பேத்துக்கு நம்ம சாப்பாடு போடணும்.
இந்த படம் ஃபஸ்ட்டு நான் சங்கர் வந்து என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு முன்னாடி, கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன டைட்டில் வச்சுருக்கீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் க்ரைம் த்ரில்லருன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு என்ன டைட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால் வள்ளுவன்னாரு. அப்போவே நான் ஒரு 80% ஓகே சொல்லிட்டேன் இந்த டைட்டிலுக்காகவே. அப்புறம் கதை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி எங்களுடைய பயணம் ஆரம்பிச்சது. இந்த படம் அதே மாதிரி எனக்கு இந்த வாய்ப்பளித்த டைரக்டர் அண்ட் அறுபடை ஃபிலிம்ஸ்க்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து க்ரைம் த்ரில்லர் தான், பட் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் இருக்கும். ஒரு படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஆஹா, இதெல்லாம் நடந்திருக்கு, ஆனால் பவர் இருக்கிறவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க, அதை எப்படி தட்டி கேட்குறதுன்னு தெரியாமல் நம்மளாம் இருக்கும்போது அதை வந்து அதுக்கு ஒரு சால்வ் இருக்குது, இதில் அதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ அது நம்ம ஹீரோ தான் பண்ணுறாரு. ஸோ அதனால் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல படங்கள் நீங்கள் டெஃபினட்டாக கண்டென்ட் உள்ள படங்களை நல்லாவே வரவேற்கிறீங்க. ஸோ அந்த வகையில் இந்த படமும் பேசப்படும்ன்றதுல எனக்கு சந்தேகம் இல்லை. So I wish all good luck and this film should run. டெஃபினட்டாக ஓடுன்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்களாம் ஊடகங்கள் இதை வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி.